சரவனப்பவோம் ஓம் சரவனப்பவோம் ஓம் ருகனே குருபரனே என நெஞ்சி புகழ அருள் கொடு நாவினில் இன்ப குமுளி சிவ அமுதுருக பசியாரி என நெஞ்சில் புகழ அருள்கொடு நாவினிம்பி சிவமுதூருக உந்தி பசியாரே கொடிக இருவினை மூலமுஞ்ச கலிகள் பிணிகிவை வேரோடு சிந்தி குலக நம சிவயோமென கொஞ்சி களி கூற இருவினை மூலமு வந்த கலிகள் பிணிகிவை வேரோடு சிந்தி குலையமசிவயோமென கொந்தி களி கூற பகலும் இரவும் இன வெளியின்பு குறுகி இணையில் நாடக செம்பு பரமகதி இதுவாமென தழகாக பகலும் இரவு இலா வெளியின்பு குருகி இணையில நாடக செம்பொர் பரமகதிகிதுவாமன சிந்தித்தழகாக பவள மனதிருமேனியுடம்பொர் சரண அடியவரார் அம்பொர் தருட சரண்மயிலேறிவும் அவுங்கொர் கடல் தாராய் பவள மன திருமேனியுடன் போர் சரண அடியவராத்மன அங்கோர் தருண சரண்மயிலேறிவும் அங்கோர் கடல் தாராய் தகுட தகுதகு தாதக தந்த திகுட திகுதிகு தீதத தந்த தடு தாளம் தகுட தகு தகு தாதக தந்த திகுட திகுதிகு தீதக தொந்த தடு டாடக டிங்குட்டியல் தாளம் தபலை திமிழைகள் பூரிகை பம்பை கரடி தமருக வீணைகள் பொங்க சண்ட சமரேறே தவலை திமிலைகள் பூரிகை பம்பை கரடி தமருக வீணைகள் பொங்க தடியழனவுக மாருத சண்ட சமரேரி ககன மறைபட ஆடிய செம்பு பசிகள் தனி சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட நாகம் அஞ்ச தொடும் தொடுவே ககன மறைபட ஆடிய செங்கு பசிகள் தனிவுற சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட அஞ்ச தொடும் நாகமுடுவேரா கையிலை மலைதனில் ஆடிய தந்தை உருக மனமுனாடிய கரக சபைதனில் மேவிய கவுந்த பெருமாளே கையிலையே மலைதனில் ஆடிய தந்தை குருக மனமுன நாடிய கொஞ்சி கரக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே கனகசபை திருப்புகள் குகனே குருபரணே என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்ப குமிழி சிவ அமுதூறுக உந்திப்பசியாரி குகனே குருபரனே என்று மனம் கொண்டு நான் புகழவும் உனது அருளின் துணை கொண்டு எனது நாவில் இன்பரசத்தின் குமிழி பொங்க சிவ அமுது ஊறுவதால் பசியாரி கொடிய இருவினை மூலமும் வஞ்ச கலிகள் பிணி இவை வேரோடு சிந்தி குலைய நம சிவையோமென கொஞ்சி களி கூற பொல்லாத இருவினைகளின் மூலப்பகுதி கொடிய கேடுகள் நோய்கள் இவையெல்லாம் வேரோடு தொலைந்து அழிவுறவும் நம சிவயோம் எனும் மந்திரத்தை அன்புடன் ஓதி மகிழ்ச்சி நிரம்பவும் பகலும் இராவும் வெளியின்ப குறுகி இணையிலி நாடக செம்பர் கதி இதுவாமென சிந்தித்து அழகாக பகலும் இரவும் இல்லாத வெளியில் இன்பத்தை அணுகி அடைந்து ஒப்பில்லாத இறைவனுடைய திருவிளையாடலும் செவ்விய அழகிய பரமகதியும் இதுவே ஆகும் என்று உணர்ந்து நான் அழகிய நிலையை பெறவும் பவளம் அன திருமேனியுடன் பொற்சரண அடியவரார் மன அம்பொற் தருண சரண்மையிலேரி உனம் பொற்கழல் தாராய் பவளம் அன்ன பவளம் போன்று திருவுருவத்துடன் நீ உன் அழகிய திருவடியை அடைந்த அடியார்கள் பொருந்தி உடன்வர அழகிய பொலி உள்ள இளமை வாய்ந்த அடைக்கலம் தரவல்ல அல்லது பாதங்களை உடைய மயில் மீது ஏறி உனது அழகிய பொன்னனிய திருவடியை தந்தருலக தகுட தகு தகு தாதக தந்த திகுட திகு திகு தீதக தொந்த தடுடு டாடக டிங்கு தாளம் தபலை திமிலைகள் பூரிகை பொம்பை கரடி தமருகம் வீணிகள் பொங்க தடி அழனம் உக பாரத சண்டச் சமரேரி தபலை தபலா மத்தளவகை திமிலைகள் பறைவகை பூரிகை ஊதுகுழல் பம்பை எனும் பறைவகை கரடி கரடி கத்துவது போல ஒலி செய்யும் பறைவகை தமருகம் உடுக்கை வீணைகள் இவை பேர் எழுப்ப தடி தடியப்பட்டு கொல்லப்பட்ட அழனம் பிணங்கள் உக சிதறி விழ வாயு வேகத்துடன் கொடிய போர் செய்ய புகுந்து ககன மறைபட ஆடிய செம்புள் பசிகள் தனி ஊற சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட நாகமும் அஞ்ச தொடும் வேளா ஆகாயம் மறைவுபட வந்து பந்தரிட்டது போல கழிப்புடன் கூத்தாடும் செவ்விய கருடன் முதலான பறவைகளின் பசிகள் அணங்கவும் சூரர்கள் அழிவுறவும் கடல்கள் அலை உண்ணவும் ஆதிசேஷனும் அல்லது அஷ்ட நாகங்களும் அஞ்சவும் செலுத்தின வேலாயுதனே கைலி மலைதனில் ஆடிய தந்தைக்கு உருக மன முன நாடிய கொஞ்சி கனகசபைதனில் மேவிய கந்த பெருமாளை கைலாயமலையில் திருவிளையாடல் செய்யும் தந்தைக்கு சிவபெருமானுக்கு மனம் உருக முன்பு விருப்பத்துடன் அவருடன் கொஞ்சி விளையாடி கனகசபையிலே வீற்றிருக்கும் பெருமாளை அடைக்கலம் தரவல்ல மயில் மீது ஏறி உனது அழகிய பொன்னனைய திருவடிகளை தந்தருகா்